ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 20வது சங்கீதம் 4வது வசனம். அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக என்று தேவன் தாவீதின் விருப்பத்தையும் வாஞ்சையையும் நிறைவேற்ற வேண்டும் என்று ஜனங்கள் தாவீதை ஆசிர்வதித்து வாழ்த்துகிறார்கள். தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்ற மனிதன் என்று பெயர் பெற்ற தாவீதோட மன விருப்பத்தின்படி கர்த்தர் அவனுக்கு தந்தருளி அவனுடைய உதடுகளின் விண்ணப்பங்களை தள்ளாதபடி பதில் தர வேண்டும் என்று இங்கு ஜெபம் ஏறெடுக்கப்படுகிறது. நம்முடைய ஜெபங்களுக்கு கர்த்தர் பதில் தர வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டியது என்ன? நம்முடைய சுயபுத்தியின் மேல் சாயாதபடி நம்முடைய முழு இருதயத்தோடும் கர்த்தர் மேலே நாம் நம்பிக்கையாக இருந்து நம்முடைய வழிகளெல்லாம் அவரை நினைத்து கொள்ளும்போது கர்த்தர் நம்முடைய பாதைகளை செவ்வைப்படுத்துகிற தேவன். நாம் ஜெபித்த ஜெபங்களுக்கெல்லாம் கர்த்தர் பதில் கொடுக்கிறார் என்கிற அந்த நம்பிக்கையோடு கூட கர்த்தரிடத்தில் நாம் மனமகிழ்ச்சியாக இருக்கும்போது நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்கள் யாவையும் கர்த்தர் நமக்கு அருளி செய்கிறார். அவரையே நாம் நம்பிக்கை வைத்து வாழும்போது நம்முடைய காரியங்கள் அனைத்தையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிற தேவன். அவருடைய சித்தத்தின்படி நாம் ஜெபிக்கும்போது நம்முடைய மன விருப்பத்தின்படி வேண்டுதல்களை அருளி செய்கிற தேவன். கர்த்தருக்கு சித்தமானது அவருடைய கைகளினாலே வாய்க்கும். நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். யார் செய்கிற காரியம் வாய்க்காதே போகும் என்றால் தேவனை நம்பி சார்ந்திராதபடி தன்னுடைய ஞானத்தின் மேல் சுயபுத்தியின் மேல் நம்பி சார்ந்திருக்கிற மனிதன் செய்கிற காரியங்கள் வாய்க்காதே போகும். தேவனுக்கும் தேவனுடைய ராஜ்யத்திற்கும் அவருடைய திட்டத்திற்கும் அவருடைய வார்த்தைகளுக்கும் எதிர்த்து செயல்படுகிற மனிதர்கள் காற்று பறக்கடிக்கும் பதரை போலவும் தெருக்களிலே வீசி எறியப்படுகிற சேற்று கொப்பாகவும் இருக்கிறார்கள். தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். தேவனே அவர்களுக்கு எதிராக செயல்படுகிறதுனால கர்த்தர் அவருடைய காரியங்களை எல்லாம் அபத்தமாக்கி போடுகிறார். கர்த்தர் யோசேப்போட இருந்தார், அவன் காரிய சித்தியுள்ளவனானான். கர்த்தர் தாவீதோட கூட இருந்தார், அவன் மேலும் மேலும் பலப்பட்டான். ஆனால் சவுலோ தேவனுடைய திட்டத்துக்கு எதிராக அவன் செயல்பட்டதுனால அவன் வர வர பலவீனப்பட்டு போனான். கர்த்தரை நம்பி செயல்பட்ட தாவீது கோலியாத்தை மேற்கொண்டான். ஆனால் தன்னுடைய மாம்ச பலத்தை நம்பி இருந்த கோலியாத் மாண்டு போனான். நம்முடைய நிலை என்ன? யாரை சார்ந்து இருக்கிறோம் என்று யோசித்து பார்ப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, எங்களுடைய சுய புத்தியை நம்பி சார்ந்திராதபடி, எங்களுடைய மாம்ச பலத்தை நம்பி சார்ந்திராதபடி, உம்மை மாத்திரம் நம்பி சார்ந்திருக்கத்தக்கதான கிருபை தாங்க.
எங்களுக்கு எதிராக செயல்படுகிற எல்லா காரியங்களையும் உம்மை கொண்டும் உம்முடைய வார்த்தைகளை கொண்டும் அதை மேற்கொள்ளத்தக்கதான அந்த பலத்தையும் கிருபையையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தருளும்படிக்காக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.